உலகப் பார்வை தரும் சமத்துவப் பொன்மொழிகள். திருக்குறள்: பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். பொருள்: எல்லா உயிர்களும் பிறப்பால் சமம். செய்யும் தொழிலின் வேறுபாட்டால்தான் சிறப்பு வேறுபடுகிறது. இது பிறப்பால் பேதமில்லை என்பதை தெளிவாக கூறுகிறது. புத்தரின் போதனைகள்: ஒருவன் பிறப்பால் சூத்திரனாவதில்லை, பிறப்பால் பிராமணனாவதில்லை. செயல்களால்தான் சூத்திரனாகிறான், செயல்களால்தான் பிராமணனாகிறான். இதுவும் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு இல்லை, செயல்களே முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. உலக மதங்களின் பொதுவான கருத்து எகா இஸ்லாம், கிறிஸ்தவம். ஆதாம் ஏவாளிடமிருந்துதான் மனிதகுலம் முழுவதும் வந்தது. ஒரு அரபியருக்கு அரபியர் அல்லாதவரை விட எந்த மேன்மையும் இல்லை, அதேபோல் வெள்ளையருக்கு கருப்பரை விட எந்த மேன்மையும் இல்லை. இறையச்சம் மற்றும் நற்செயல்களால் மட்டுமே மேன்மை அமையும். இந்த கருத்து மனிதர்கள் அனைவரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள் என்றும், நிறம், இனம், பிறப்பு இவற்றால் பேதமில்லை என்றும் சொல்கிறது. நல்ல குணங்களும் செயல்களுமே ஒருவரைச் சிறந்தவராக்குகின்றன. நெல்சன் மண்டேலா: எவரும் நிறத்தின் காரணமாகவோ, பின்னணியின் காரணமாகவோ, மதத்தின் காரணமாகவோ பிறரை வெறுக்கப் பிறப்பதில்லை. வெறுக்க கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். வெறுக்க கற்றுக் கொடுக்க முடிந்தால் நேசிக்கவும் கற்றுக் கொடுக்க முடியும். ஏனெனில் அன்பே மனித இதயத்திற்கு வெறுப்பை விட இயற்கையானது. இந்த கூற்று பிறப்பின் அடிப்படையில் வரும் பிரிவினைகள் இயற்கையானவை அல்ல, அவை கற்றுக் கொடுக்கப்படுபவை என்று சொல்கிறது. மகாத்மா காந்தி: இது தீண்டாமை இந்து மதத்திற்கு ஒரு சாபக்கேடு, ஒரு கறை என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் இது அதன் ஒருங்கிணைந்த அங்கமல்ல. இது ஒரு வளர்ச்சிப் பிழை மற்றும் ஒரு நோய். தீண்டாமை என்பது இந்து மதத்தின் அடிப்படை அல்ல, அது ஒரு தவறு என்று அவர் இதன் மூலம் மிகத் தெளிவாகக் கூறினார். இந்த கருத்துக்கள் அனைத்தும் ஜாதி, நிறம், இனம், மதம் போன்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற உலகளாவிய உண்மையைத்தான் வெவ்வேறு வழிகளில் எடுத்துரைக்கின்றன. ஜாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி. அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர்.
நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, நான் உங்களோடு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். நம்மை சுற்றியுள்ள இந்த உலகில் நம் சமூகத்தில் ஆழமாக புரையோடி போயிருக்கும் ஒரு விஷயம் மைனஸ் அதுதான் சாதி. ஆனால் இந்த சாதி எங்கிருந்து வந்தது? இது யார் கொண்டு வந்தது? எனக்கு புரியவில்லை. நாம் உண்ணும் உணவு, அது சாதமாகட்டும், ரொட்டியாகட்டும் அல்லது வேறு எதுவாகட்டும், அது நான் இந்த சாதிக்குரிய உணவு என்று எப்போதாவது சொல்லியிருக்கிறதா? நம் உடலுக்குள் செல்லும் தூய நீர் நான் உயர் சாதி நீர் அல்லது நான் தாழ்ந்த சாதி நீர் என்று பேதம் பார்த்திருக்கிறதா? நாம் சுவாசிக்கும் காற்று நான் இந்த குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே என்று பாகுபாடு காட்டியிருக்கிறதா? இல்லை. நம் உடலுக்குள் ஓடும் குருதி சிவப்பு நிறத்தில்தான் இருக்கிறது. அது நான் இந்த சாதியைச் சேர்ந்த ரத்தம் என்று அடையாள அட்டை அணிந்து ஓடுகிறதா? இல்லை. அடிப்படை மனித தேவைகள், இயற்கை நமக்கு அளித்த கொடைகள், இவை எதுவுமே சாதி பார்ப்பதில்லை. பிறகு ஏன் நாம் மனிதர்களாகிய நாம் இந்த சாதியை பிடித்து கொண்டு தொங்குகிறோம்? சாதிக்கு பிறந்தால் பெருமையா? சாதிக்க பிறந்தால் பெருமையா? யோசித்து பாருங்கள். நான் இந்த சாதியில் பிறந்தவன் என்று சொல்வதில் என்ன பெருமை இருக்கிறது? நீங்கள் பிறந்ததை நீங்கள் தேர்ந்தெடுத்தது இல்லை. அது இயற்கையாக நடந்தது. ஆனால் நான் இதை சாதித்தவன், நான் இப்படிப்பட்ட சாதனைகளை புரிந்தவன் என்று சொல்வதில் உண்மையான பெருமை இருக்கிறதல்லவா? நாம் சாதிக்க பிறந்தவர்கள். இந்த உலகிற்கு பயனுள்ளவர்களாக நம் திறமைகளை வெளிப்படுத்தி, தடைகளை தாண்டி புதிய உச்சங்களை தொட்டு சாதிக்க பிறந்தவர்கள் நாம். சாதனையை பற்றி சிந்திக்கும்போதுதான் நாம் ஒரு சாதனையாளராக மாற முடியும். நம் எண்ணங்கள், செயல்கள் அனைத்தும் உயர்ந்த இலக்குகளை நோக்கி செல்லும். ஆனால் ஒருவேளை நாம் சாதியை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அது நம்மை ஒரு சாக்கடைக்குள் தள்ளிவிடும். அழுக்காக, துர்நாற்றம் எடுத்து, முன்னேற்றம் இல்லாமல் சமுதாயத்தால் புறக்கணிக்கப்படும் ஒரு சாக்கடையாக நாம் மாறிவிடுவோம். சாதி அழிக்கும் சக்தியாக மாறுகிறது. சாதி என்பது ஒரு விஷம். அது மெல்ல மெல்ல நம்மை அழிக்கும். முதலில் அது நம் கல்வி அறிவை அழிக்கும். இவன் இந்த சாதி, இவனுக்கு இவ்வளவு கல்வி போதும், இவன் இந்த சாதி, இவன் இவ்வளவுதான் படிக்க முடியும் என்றெல்லாம் சாதி பேய் நம் மூளையை குடையும். திறமை இருந்தும் ஆர்வம் இருந்தும் சாதியின் பெயரால் வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது ஒரு மனிதனின் கல்வி வளர்ச்சி குன்றிப் போகிறது. அது மட்டுமல்ல, சாதி நம் வாழ்வையே அழிக்கும். நல்ல உறவுகளை, நல்ல நட்புகளை, சமத்துவமான சமுதாயத்தை அது தடுத்து நிறுத்தும். ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கும், வெறுக்கும் மனநிலையை உருவாக்கும். நம் உடனிருப்போரையும் அது அழிக்கும். ஒருவருக்கொருவர் துணையாக நிற்க வேண்டிய மனிதர்கள் சாதியின் பெயரால் பிரிந்து, ஒருவரையொருவர் எதிர்த்து தங்களை தாங்களே அழித்துக் கொள்வார்கள். பெற்றோர்களே, உஷார்! பெற்றோர்களே, நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். சாதி என்னும் பேய் உங்கள் பிள்ளைகளை பிடித்து விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். இது மிக முக்கியம். இன்று பிள்ளைகள் சுத்தமான மனதுடன் வளர்கிறார்கள். ஆனால் நாம் போதிக்கும் சாதி உணர்வு அவர்களை மனிதநேயமற்றவர்களாக மாற்றிவிடும். சாதி பேய் ஒருவனை பிடித்துவிட்டால் அவன் பூமியில் வாழ தகுதியற்ற மனிதனாய் மாறிவிடுவான். மனிதர்களிடையே பேதம் பார்ப்பவன், சகோதரத்துவத்தை புறக்கணிப்பவன் உண்மையில் மனிதனே அல்ல. அவனை இந்த பூமி தாங்காது.
அதனால்தான் சொல்கிறேன், நம் பிள்ளைகளுக்கு மனிதநேயத்தை ஊட்டுங்கள். அவர்களை ஒரு முழுமையான மனிதனாய் வாழக் கற்றுக் கொடுங்கள். மனிதம் தழைக்கட்டும். வாழ்க மனிதநேயம். அன்புடன் அலாவுதீன். இன்று ஒரு செய்தித்துளி, 2025 அப்டேட் செய்யப்பட்ட அற்புதமான செய்தி. மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இந்திய மனிதர்கள் புரிந்து கொண்டு மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஜாதி மத வேறுபாடு இன்றி வாழ்வோம் வளமுடன்.